Agananuru padal. பாலை பிரிவைத் தவிர்க்கும் தோழியின் அறிவுரை. திணை: பாலை. துறை: உடன்போக்கு வலித்தல். பாடியவர்: மாமூலனார். பாடப்பட்டவர்: தலைமகள். உன்னம் கொள்கையொடு உளம் கரந்து உறையும் அன்னை சொல்லும் உய்கம் என்னதூஉம்? இறம் சேரா இயல்பின் பொய்ம்மொழிச் சேரிலம் பெண்டிர் கவையும் ஒழிகம். நாடு கண் அகற்றிய உதியஞ்சேரற் பாடிச் சென்ற பரிசிலர் போல். வ இனி வாழி தோழி! அவரே பொம்மல் உதி நம்மோடு வராங்குச் செலவு அயர்ந்தனரால் இன்றே மலைதொறும். மால் கழை பிசைந்த கால் வாய் கூர் எரி. மீன் கொள் பரதவர் கொடுந் திமில் நளி சுடர். வான் தோய் புணரி மிசை கண்டாங்கு மேவரத் தோன்றும் யா உயர் நனந்தலை. உயவல் யானை வெருங்குச் சென்றன். கல் ஊர்பு இழிதரும் புள் சாய் சிறு நெறி. காடு மீ கூரும் கோடு ஏந்து ஒர்த்தல். ஆறு கடி கொள்ளும் அருஞ் சுரம் உவணைத் தோள். நாறு ஐங் கூந்தல் கொம்மை வரி முலை. நிற இதழ் உண்கண் மகளிர்க்கு அரிய வாழ்த என அழுங்கிய செலவே. தோழியே, உன்னுடைய எண்ணங்களை மறைத்துக்கொண்டு வீட்டில் இருக்கும் தாயின் சொல்லைக் கேட்போம். நம்மைப் பற்றி தவறாக பேசும் ஊர் பெண்களின் பேச்சையும் விட்டு விடுவோம். உதியன் சேரலைப் பாடி பரிசு பெற்றவர்கள் போல மகிழ்ச்சியாக இருப்போம். இன்று அவர் நம்முடன் சேர்ந்து பயணத்தை மேற்கொண்டார். மலையில் மூங்கில் உராய்வதால் ஏற்படும் நெருப்பு, மீன் பிடிக்கும் பரதவர்களின் படகில் உள்ள விளக்குகள் வானைத் தொடும் அளவுக்கு உயர்ந்து காணப்படுவது போல அந்த பாதை இருக்கிறது. யானைகள் செல்லும் குறுகிய பாதையில் காட்டில் ஆண் யானைகள் சண்டையிடும் கொடிய சுரத்தை கடப்பது பெண்களுக்கு கடினமானது. பெரிய தோள்கள், நறுமணம் வீசும் கூந்தல், திரண்ட முலைகள், மைதீட்டிய கண்கள் உடைய பெண்களுக்கு இந்த பயணம் கடினமானது என்று வருத்தப்பட்டார். தலைவியும் தோழியும் பேசிக் கொள்கிறார்கள். தோழி: நம் காதலரோ மலையில் மூங்கில் உராய்வதால் தீப்பொறி எழும் காட்சியை கடலில் மீனவர்கள் விளக்கு வெளிச்சத்தில் மீன் பிடிப்பது போல காண்பதற்காக இன்று மலைப்பகுதிக்கு சென்றுள்ளார். யானைகள் செல்லும் குறுகிய பாதையில் பல இன்னல்கள் உள்ளன. மகளிராகிய நமக்கு இப்பயணம் மிகவும் கடினமானது என்கிறாள் தலைவி. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.